தனுஷ் நடிப்பில் இன்னைக்கு குபேரா படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, தனுஷ் இந்த படத்துல ஒரு பிச்சைக்காரரா தாங்க வராரு. இந்த படத்துல ஒரு அரசாங்க திட்டத்தை ஒரு கார்ப்பரேட் கம்பெனி எப்படியாவது கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, 1 லட்சம் கோடி லஞ்சம் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து வருது. அப்போ ஜெயிலில் இருக்கிற சிபிஐ அதிகாரியான நாகார்ஜுனா வந்து இவங்க ஹெல்ப்புக்காண்டி வெளியே எடுக்கிறாங்க. அவர் வெளியே வந்து என்ன ஐடியா கொடுக்குறாரு அப்படின்னா, நம்ம சும்மா டிரான்சாக்ஷன் பண்ணால் மாட்டிக்குவோம், அதனால 4 பிச்சைக்காரங்களை செலக்ட் பண்ணி அவங்க மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணலாம், யாருக்கும் எந்த டவுட்டும் வராது, நம்மளும் மாட்ட மாட்டோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாரு. இதை வந்து கேட்டுட்டு அந்த கார்ப்பரேட் கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனுஷ் உட்பட 4 பிச்சைக்காரங்களை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. தனுஷை வச்சு இவங்களோட திட்டத்தை கரெக்டாக முடிக்கிறாங்களா, அதுக்கப்புறம் தனுஷ் என்ன ஆகுறாரு அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையாக வந்திருக்குங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவே தனுஷ் தாங்க. ஏன்னா இந்த படத்துல மனுஷன் வேற லெவல் ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்திருக்காரு. இதுல ஃபர்ஸ்ட் சீனே அவர் பிச்சை எடுக்கிற மாதிரி தான் காமிப்பாங்க. உண்மையில இந்த மாதிரி நடிச்சதுக்கு தனுஷை பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா மற்ற ஹீரோஸ்லாம் இந்த மாதிரி என்ட்ரி சீன் வைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் தனுஷ் அவர்கள் இந்த மாதிரி நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, இது ரொம்ப பெரிய விஷயம்தான். அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு இருக்கிற இன்னொரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, நாகார்ஜுனா ராஷ்மிகா மந்தானா அவங்க 2 பேரும் நல்ல ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்திருக்காங்க. அவங்களோட ரோலும் இந்த படத்துல நல்லா இருக்கு. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா தாங்க இருக்கு. ஏன்னா வேகமாகவே கதைக்குள்ள என்ட்ரி ஆகி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுப்பாக கொண்டு போகிறாங்க. அதனால நல்லா பில்டு பண்ணி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சூப்பராக தாங்க வந்திருக்கு. அதை பார்க்கும்போது பரவாயில்லையே, வித்தியாசமான கதைக்களமாக இருக்கே, சூப்பராக இருக்கே, இதே மாதிரி செகண்ட் ஹாஃபும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் செகண்ட் ஹாஃப் தாங்க இந்த படத்துக்கு வினையே. எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்புகள் செகண்ட் ஹாஃப்க்கு வந்து இருந்துச்சோ அது எல்லாமே வந்து செகண்ட் ஹாஃப் வந்து காலி பண்ணிடுச்சு. ஏன்னா பயங்கரமாக செகண்ட் ஹாஃபில் சவ்வா இழு இழுன்னு சொல்லிட்டு இழுத்துட்டாங்க. சரி, செகண்ட் ஹாஃப் இழுத்தாங்க, கிளைமேக்ஸையாவது சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு கிறிஸ்பாக முடிப்பாங்கன்னு பார்த்தா கிளைமேக்ஸையும் பயங்கரமாக வந்து இழுத்து போட்டாங்க. இதுதாங்க இந்த படத்துக்கு ஒரு பெரிய டிராபேக்காக மாறிடுச்சு. ஏன்னா இந்த படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வந்து ஓடுது. இதில் ஒரு அரை மணி நேரம் கட் பண்ணி இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக முடிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த படம் ஒரு நல்ல படமாக இருந்திருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இன்னொரு பிரச்சனை வந்து இருக்குங்க. என்னதான் இந்த படத்தை 2 லாங்குவேஜில் எடுத்திருந்தாலும் இந்த படத்தை பார்க்கும்போது அங்கங்கே நமக்கு இது தெலுங்கு படத்தோட டப்பிங் தானோ அப்படின்னு நமக்கு ஃபீல் ஆகுதுங்க. ஏன்னா தனுஷுக்கு மட்டும்தான் இந்த படத்தில் லிப்ஸிங் கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மற்ற ஆக்டர்ஸ்க்கெல்லாம் வந்து லிப்ஸிங் அந்தளவுக்கு கரெக்டாக வந்து செட் ஆகலை. இதை வந்து பார்க்கும்போது தான் இது வந்து தெலுங்கு படத்தோட டப்பிங் மாதிரி நமக்கு வந்து தெரியுது. சரி, ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃபாக நான் பொறுமையாக உட்காந்து பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் இந்த குபேரா படத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.